வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்பில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் சிக்கன் சுக்கா எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள்: கோழிக்கறி 1/4 கிலோ, பெரிய வெங்காயம் நறுக்கியது 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் நறுக்கியது 2, மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, சிக்கன் மசாலா தூள் தேவையான அளவு, கொத்தமல்லி இலை தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கோழிக்கறியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்து அரை மணி நேரம் இந்த கறியை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி இந்த ஊற வச்ச கோழிக்கறியை பொரித்து எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி இந்த பொரித்து வச்சுருக்கீங்கள்ல இந்த கோழிக்கறி, அது மேலே அதை கொட்டிடணும். கொட்டிட்டு இந்த கொத்தமல்லி இலையும் தூவி பரிமாறினீங்க அப்படின்னா சுவையான சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடும். இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.